ஹாய், இன்றைக்கு நம்ம Trending samayal சேனலில் சுவையும் சத்தும் நிறைந்த புளிச்சக்கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். சுட சுட சாதத்தோட சாப்பிட்டா மனசே குளிர்ந்து போயிடும். வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி செய்வதுன்னு இப்போ பார்க்கலாமா? பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்ங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை கடையல் தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஃபேமஸாக சாப்பிட்றக்கூடிய ஒரு அருமையான டிஷ்ஷுங்க. இது உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது கொஞ்சம் சின்னதாக இதில் புளி புளிப்பு தன்மை இருக்கும். பட் வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் இது மோஸ்ட்டாக வந்து கிராமத்தில் தாங்க சாப்பிடுவாங்க. இல்லை சுட சுட சாதம் வடித்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி இந்த கடையில் போட்டிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டிங்க. இதை நீங்கள் கடையலாகவும் கூட எடுத்துக்கலாம், இல்லை ஊறுகாய் கூட செய்யலாம். எல்லாருமே செய்யும் போது இதில் வந்து புளிப்புத்தன்மை இருக்கும் லைட்டாக. பட் அந்த புளிப்புத்தன்மை வராதபடிக்கு நம்ம இப்போ நம்ம சேனலில் அதை தான் செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பத்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்து கீரை இருந்துச்சு. ஸோ பறித்து நான் வந்து பார்த்தா நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க.
இந்த கடையலுக்கு இப்போ சில மசாலா நம்ம வந்து வறுக்க போகிறோங்க. இப்போ அகலமான ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து நான் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வெந்தயம் அதிகமாக எடுக்காதீங்க, அதில் சின்னதாக கசப்புத்தன்மை வந்துருங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேன். ஸோ வந்து எல்லாமே நல்லா வறுப்படணுங்க பொன்னிறமாக. ஸோ அப்படியே பொன்னிறமாக வறுப்பட்டுட்டே இருக்கணும். இது வந்து கடுகு வந்து வ வறுப்படும் போது உங்களுக்கு வெடிக்கிற தன்மை வரும். உங்களுக்கு தெரியுதுங்களா? வெடிக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி வந்துச்சு ஒரு வாசனையும் உங்களுக்கு வரும். அப்புறமா வந்து அந்த வெடிக்கிற சத்தமும் வரும். இப்போ எடுத்துடலாங்க. ஸோ எந்த கடாயில் நம்ம கடுகு வெந்தயமாக வறுத்தோமோ அதே கடாயில் வந்து தேவையான அளவுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, லைட்டாக வதக்கிற அளவுக்கு. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கீரைக்கு பூண்டு அதிகமாக ஆட் பண்ணாதாங்க வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பத்து டு பதினொன்று காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். என்ன இவ்வளோ காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. பட் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணாதான் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக நல்லாவும் இருக்கும், அந்த புளிப்பு தன்மையே தெரியாது உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சிங்க. இப்போ எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பூண்டோட நிறம் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதவிட்டே இருங்க. இப்போ பாருங்க, பூண்டு நல்லா வதவிடுச்சு. ஸோ இதுவுமே எடுத்து ஒரு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க.
ஸோ எந்த எண்ணெயில நம்ம பூண்டு வறுத்தோமோ அதே எண்ணெயில் வந்து காஞ்ச மிளகாய் இப்போ நேரத்தில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுவுமே நல்லா வறுப்படணும். அடுப்பை நல்லா ஏற்றி வச்சிடுங்க, மறு அடி பிடிக்கக்கூடாது. பொன்னிறமாக வறுப்பட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, காஞ்ச மிளகாய் நல்லா வறுப்பட்டுச்சு. இதுவுமே எடுத்துடலாங்க.
ஸோ இப்போ ஆல்ரெடி நம்ம வறுப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கடுகும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ நம்ம பவுடரை தாங்க அரைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதை அரைச்சிடலாங்க. நம்ம அரைச்சிட்டோங்க. இது ஒரு பாதியாக தாங்க அரையணும். போகிறது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாவும் பூண்டும். எதுக்காக நம்ம இதை ஒன்றா அரைக்கல என்னன்னா, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் இருக்குது, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ எண்ணெய் இருந்து அரைக்கும் போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இது ஒன்றா அரையாது. அதனால தான் இது தனியாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து இதில் காஞ்ச மிளகாவும் பூண்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த நேரத்தில் இப்போ அரைக்கலாங்க. இதை இப்போ மூடியை போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிடுங்க நல்லா. இதுவுமே நல்லா பாருங்க நம்ம அரைச்சிட்டோங்க. ஸோ இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போது புளிச்சக்கீரை கடையல் செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அதில் வந்து
இப்போ வாஷ் பண்ணி வச்ச கீரை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுடலாங்க. இப்போ லைட்டாக இதை வதக்கணுங்க. இப்போ பாத்துங்க, இப்படி பொன்னிறமாக வதவிட்டே இருங்க. எந்த அளவுக்கு நீங்கள் வதவுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த எண்ணெயில் சுருண்டு அப்படியே அது வந்து கம்மியாயிடுங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்னதாக லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம், ஒரு புளி எலுமிச்சை சைஸ் அளவுக்கு. என்னடா புளிச்சக்கீரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புளி ஆட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆட் பண்ணி தான் பாருங்களா, சுவை ரெட்டிப்பாகுங்க. நான் எந்த அளவுக்கு கீரை ஆட் பண்ணேன் ஆனால் பாருங்க, எண்ணெயில் இப்படி வதக்கும் போது கம்மியாயிடுச்சு பாருங்க. ஃபுல்லாகவே அந்த தண்ணி எல்லாம் இழுத்துடுச்சுங்க. ஸோ பாருங்க. ஸோ இந்த நேரத்தில் என்ன பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக வேகிற அளவுக்கு இருக்கணும். தண்ணி ஊற்றிட்டோம், நல்லா வேகட்டும். இது மூடி போடாதீங்க. ஸோ தண்ணி இப்படி சுண்டி வரணுங்க. வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை நீரை போகக்கூடாது கீரையோட. ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா அப்படி கிளறி கிளறிட்டே இருங்க. கிளறிட்டு பிறகு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா வேகணுங்க. இப்போ பாருங்க, தண்ணி சுண்டி நல்லா பாருங்க வந்துருச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வந்தால் போதுங்க கீரையை. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ அதை கடையை தாங்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மண் சட்டி எடுத்திருக்கேங்க. அதில் தான் நம்ம கடைய போகிறோம். கடை இந்த மாதிரி இதில் கடைஞ்சி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல கீரை, ஸோ அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு நல்லா கடைஞ்சிடலாங்க. மற்ற வச்சு நல்லா அப்படி கடையணுங்க.
ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த காஞ்ச மிளகா கடுகு எல்லாமே, ஸோ அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதில் ஆட் பண்ணி அதுவுமே கடைஞ்சி சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி கடைஞ்சி இதை தாங்க தாளிப்பாங்க வடகம் போட்டு. டிஃப்ரெண்டான முறையில் தாங்க நம்ம செய்ய போகிறோம். பாருங்க, சூப்பராக இருக்குது. அங்கங்கே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காஞ்ச மிளகாயோட விதெல்லாம் தெரியும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். சாப்பிடும்போது அந்த கார சாரமாக புளிப்பும் இருக்குங்க.
பாருங்களா, பார்க்கும்போது அவ்வளோ சுவையா இருக்குங்க. நல்லா அப்படி பாருங்க கடைஞ்சிட்டோம். இதை எடுத்து ஓரமா வச்சிடலாங்க. புளிச்ச கீரை கடையல் செய்யறதுக்கு இப்போ நம்ம ஒரு அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன் கட் பண்ணி. ஸோ இதுக்கு மேலே தேவையான அளவுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா வந்து இதை ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு வதவிட்டே இருங்க. இதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணி வெங்காயம் ஆட் பண்ணி கடுகு போட்டு தாளித்து போட்டுருவாங்க. ஸோ நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தாங்க ஆட் பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். இதில் இதில் காரத்தன்மை இருக்கும், எல்லாமே இருக்குங்க. இதில் டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாருமே உங்களுக்கே தெரியும், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. இதில் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடுகு ஆட் பண்ணி கூட நீங்கள் தாளித்து அதில் கொட்டிடலாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா கிராமத்து ஆளுன்றதுனால சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணும்போது இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் செஞ்ச நான் வடவை தாங்க இப்போ நான் ஆட் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என் கொள்ளு பாட்டி சொல்லி கொடுத்த டிஷ்ஷு. ஸோ அந்த டிஷ்ஷு படி வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எப்போவுமே நான் போடுற வீடியோஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச எளிய முறையில் தானே போடுறது. ஏன்னா எல்லாமே எங்கள் பாட்டி எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்த டிஷ்ஷை வந்து மறுபடியும் அதை ரீகால் பண்ணுறேங்க. ஸோ உங்களுக்குமே இந்த ஜெனரேஷனில் வந்து யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. ஏன்னா யாருமே வந்து பழைய நினைவுகள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ புளிச்சக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, குழந்தைங்களுக்கு கட்டி கொடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதை பொன்னிறமாக நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சுங்க. ஸோ வெங்காயம் வதக்கினதுக்கு அப்புறமா வந்து இதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கீரை கடைஞ்சி வச்சிருந்தோம்ல, அதில் போட்டுடலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட வடவை இல்லை அப்படின்னா நீங்கள் வெங்காயம் ஆட் பண்ணும் போது கடுகு நீங்கள் ஆட் பண்ணி அதில் கொட்டிடலாங்க கீரையில். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் வதக்கி வச்சிருந்தோம்ல, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கீரை பாருங்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. வெங்காயம் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுவுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா இப்போ கடையுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இதில் வெங்காயமாக ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்க வெங்காயம் தெரியல பாருங்க. ஆ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. எந்த கடாயில் நம்ம வந்து கடுகு வெந்தயம் கீரைலாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணோமோ அதே கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே நினைப்பீங்க ஏன் கடாய் இந்த கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு. கடாய் வந்து இருக்கிற கலர் ரீசன் என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி எல்லாமே இதுலேயே தான் வதக்கணும். ஸோ எண்ணெயும் போட்டுட்டு லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூடானமே ஆல்ரெடி நான் ரெடி பண்ணி வச்சிருந்தேன் இடத்துல வடகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ எல்லாமே இப்படியே கடாயில் போட்டு வதக்குனால கலருடைய கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடவை நான் செஞ்சது வந்து வீட்டில் ஹோம்மேடு வடவைங்க. சப்போஸ் இந்த வடவை உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, இதுவுமே நான் டெலிவரி பண்ணுறேங்க. நம்ம வந்து வதக்கி வச்ச வடமும் இதில் ஆட் பண்ணிட்டோங்க. பாருங்களேன் அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. எங்கள் அம்மாச்சி சொல்லி கொடுத்தாவே அது தனி டேஸ்ட்டுங்க.
பார்க்கும் போதே அவ்வளோ அருமையாக இருக்குண்ணா, சாப்பிடும்போது எவ்வளோ அருமையாக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு இந்த மாதிரி ரெண்டு இல்லை மூணு தடவை எடுத்துக்கோங்க. இது கொஞ்சமாக தாங்க எடுத்து சாப்பிடணும், உப்பு மாதிரி ஊற்றிட்டு சாப்பிடக்கூடாது. இப்போ இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு டேஸ்ட் தான் பார்த்துருவோமே. சுட சுட சாதங்க, ஆவி பறக்க. இப்போ பாருங்க, சூப்பரான ஒரு புளிச்சக்கீரை கடையலுங்க. அங்கங்க அந்த பாருங்களேன், அந்த வரமிளகாவுடைய விதை பாருங்க, அங்கங்க இருந்து அவ்வளோ அருமையா இருக்குது. இப்போ அது கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஜோடி புறா உருளைக்கிழங்கு கூழ் செய்யும் போது வந்துட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ இந்த புளிச்சக்கீரை கடையில் அவ்வளோ நல்லா இருக்குங்க. வாயில தேன் போடும்போது அரே கற்குன்னு செம்மையா இருக்கும். ஸோ கிராமத்துலலாம் வந்து செய்யும் போது வந்து வெங்காயமும் பச்சை மிளகா தாங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா எங்கள் கொள்ளுப்பாட்டியெல்லாம் வந்து இப்படி தான் சாப்பிடுவாங்க. நானும் ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். பட் வந்து இது கூட வந்து எங்கள் கொள்ளுப்பாட்டி அடிக்கடிக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்க செஞ்சு. என்னான்னு கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடையிலன்னு சொல்லுவாங்க. என்ன கடையில் எனக்கும் ஒரு தடவை சொல்லி கொடுங்க சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அந்த கடையில் தான் இப்போ நான் உங்ககிட்ட இந்த ரெசிபியை நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பழுதுக்கு நல்லாயிருக்கும், இது கூழுக்கு நல்லாயிருக்கும். ராகி களி, கோதுமை களி அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்க, உங்கள் முன்னாடி என்ன டேஸ்ட் பண்ணி காட்டுற பாருங்க. ம் வேற லெவல். டைம் இல்லைங்க, இல்லைன்னா ராகி களியே செஞ்சுருப்பேன். பாருங்களா, வாய் ஊறுதுங்களா? அப்போ உடனே செய்யுங்க. பேச்சுலர்களே, உங்களுக்கு கூட இந்த ரெசிபிங்க. ஆஃபீஸில் ரொம்ப கலைகளைப்பாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணுங்க. இல்லை பழுது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதோட இது மேலே வந்து கொஞ்சம் சாதத்தை எடுத்து அதுக்கு மேலே வந்து சூப்பரான ஒரு இந்த கடையல், புளிச்சக்கீரை கடையில் எடுத்து மேலே வச்சு அப்படியே வாயில் போடுங்க கபுக்குன்னு. அவ்வளோ அருமையாக இருக்கு. நான் சாப்பிட்டு காட்டுறேன். ம் வேற லெவலுக்கு, சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா பாருங்க, லைட்டாக பூண்டு தட்டி போட்டிருக்கேன். டைம் இல்லைங்க, பூண்டு தட்டி போட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து பொரிச்சு எடுத்திருக்கேன். இன்னும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு தோணுதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது, சொல்ல வார்த்தையே இல்லைங்க. சொன்னோன்னா அவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம். என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் என்னென்ன எனக்கு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு தெரியும். என்னுடைய வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான டிஷ்ல சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமு விடைபெறுவது. Take love you all, bye bye, see you tomorrow.